கத்திரிக்காய், பச்சை மிளகாய் கொத்து, வெள்ளரிக்காய். Sunday samayl பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் கொத்து, ஆந்திரா ஸ்பெஷல். இந்த காலைல தோசைங்க, அதுக்கு பச்சை மிளகாய் கொத்து, அதோட கேப்சிகம் வறுவல், பருப்பு கீரை மசியல். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் கொத்துக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகாய், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு தக்காளி நறுக்கியிருக்கேன். இதோட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், இப்போது புளித்தண்ணி உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம ஒரு நாலு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துடலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கேப்சிகம் வறுவல், கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கிறேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக. இப்போது ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு நம்ம கொஞ்சம் கேப்சிகத்தை வேக விட்டுடலாம். இப்போ இது வேகட்டுங்க, பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரைஸு, அந்த பக்கம் அந்த பக்கம் ரைஸ் வச்சுட்டு இந்த பக்கம் கீரை, பருப்பு கீரை கடையல். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், அதாவது பச்சை மிளகாய் கொத்து. இந்த பக்கம் புதினா தொக்குக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கேப்சிகத்தில் ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போடுறேன், கொஞ்சம் உப்பு. இப்போது எண்ணெய் சேர்த்து சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கி கொடுக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கேப்சிகம் வறுவல் எண்ணெய் கக்க ஆரம்பிச்சது. இப்போ வறுவல்னால் எப்படி நம்ம வந்து நல்லா வறுத்து அப்படின்ட்டு எப்படி பார்க்குறதுனா, இந்த மாதிரி எண்ணெய் வந்து வெளியில் வந்து கசிஞ்சு வருங்க. இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. துவரம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, பருப்பு கீரை, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, பெருங்காயம் சேர்த்துருங்க. இப்போ பருப்பு கீரை மசியலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அருமையாக ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. கத்திரிக்காய், பச்சை மிளகாய் கொத்து, வெள்ளரிக்காய்.